உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். வருகின்ற விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் பலன்கள்லாம் எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லும்பொழுது சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரையில் மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சம் பெறுவது. அதற்கு பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சித்திரை வருட பிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் சித்திரை மாதத்தில் மேஷ ராசிக்கு வர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சித்திரை மாதத்திற்கு உண்டான பலன்கள்லாம் என்னென்ன? பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. நிறைய ஒவ்வொரு ஒவ்வொரு இந்த ஒரு மாதம் பிறந்தால் இந்த மாதத்துக்கு என்னென்ன பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அதுவும் இந்த சித்திரை மாதத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி, அடுத்ததாக வந்து பார்த்திங்க அக்னி நட்சத்திர ஆரம்பம், அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, முதல் கிருத்திகையே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. அது அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முதல் அந்த பிரதோஷம் அப்படிங்கிறது சனி மகா பிரதோஷம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதி என்று சொல்லக்கூடிய புதன்கிழமையில வருது. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, அது புதன்கிழமை வருது. இத்தனை சாராம்சங்களும் கொண்ட மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சித்திரை மாதம். அப்போ இந்த ராசியில் ப பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே இந்த வருட பிறப்பை, புது வருட பிறப்பை வைத்து பஞ்சாங்கம் வாசிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அமைப்பே உண்டு. பஞ்சாங்கம் வாசிக்கிறதுங்கிறது சித்திரை மாதம் எல்லா ஆலயங்களிலுமே இந்த பஞ்சாங்கம்ங்கிறது வாசிக்கிறது உண்டு. இது என்ன, இந்த வருஷத்தில் என்ன ஆதாயம், விரயம், நோய்கள் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த சித்திரை விசுவாச வருஷத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும், பதவி மாற்றம் ஏற்படும். பதவியில் நிறைய பேருக்கு பதவி மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதிக அதிக வெயில் ஏற்படும், தாங்க முடியாத அளவுக்கு வெயில் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் தீ விபத்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. புது வகை விவசாய உற்பத்தி அப்படிங்கிறது உண்டு. அதே போல் அரசாங்கத்தில் புதிய வரி விதிப்பு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம வரி கட்ட முடியாமல், டேக்ஸ் கட்ட முடியாமல் நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இதில் புதுசாக வரின்னு என்ன சொல்வீங்க? அதனால் இந்த வருஷத்தில் அரசாங்கத்தில் புதிய வரி விதிப்பு, புதுசு புதுசாக இனிமேல் வரி விதிப்பெல்லாம் அதிகமாக வரும். இது இது எல்லாமே இனிமேல் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா புதிய வரி விதிப்பு அப்படிங்கிறது இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து அந்த இதில் இருக்குது. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விலைவாசி உயர்வு, கட்டுக்கடங்காத விலைவாசி உயர்வு எப்போதுமே ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது அவனால் சமாளிக்க முடியும். அதை தாண்டி போகும்போது அவன் ரொம்ப தடுமாற்றம்ங்கிறது வரும். அந்த தடுமாற்றம்ங்கிறது வரக்கூடிய ஒரு வருடமாக அமைகிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் விலை உயர்வு இருக்கக்கூடிய விட விட இன்னும் அதிகமாக விலை உயரக்கூடிய அளவுக்கு இருக்கும். தங்கம் வியாபாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிக அளவில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. கொஞ்சம்லாம் இல்லை, அதிக அளவில் தங்க வியாபாரம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல் பங்கு வர்த்தகம் அப்படின்னு சொல்லும்போது நல்ல ஹையில் போடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கக்கூடியதாக மாதமாக அமைகிறது. இத்தனை அம்சங்களும் கொண்டது இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தமிழ் விசுவாச வருஷ சித்திரை மாதம், தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லலாம். இதில் நிறைய விசேஷங்கள், தெய்வீக சம்பந்தப்பட்ட எல்லா விசேஷங்கள், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இது போன்ற சில பயிற்சிகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகர்களுக்கு நிறைய மாற்றங்கள், ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அதி உன்னதமான மாதமாக அமைகிறது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் எப்படி இருக்கும்? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாத ரிஷபராசி பலன்கள், கிருத்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசிரிஷ நட்சத்திரம். ரிஷபராசி நேயர்களே, பொதுவாக ரிஷபராசி அப்படின்னு சொன்னால் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இனிமேல் நடக்கும். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நினைச்சதை உடனே உடனே சில விஷயங்களை இனிமேல் நடத்தக்கூடிய ஒரு யோகம் அமைப்பு உங்கள் ராசிப்படி சில விஷயங்களுக்கு வந்திருக்கு. அதே போல் கடந்த கால நெருக்கடிகளை நினச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம், பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் இதெல்லாம் நிறையா இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இனி குறைய ஆரம்பிக்கும். சில விஷயங்கள்லாம் குறைய ஆரம்பித்து குறைந்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். நிறைய மகிழ்ச்சியான இனிமேல் நிறைய நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா ரிஷபராசி பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்தாச்சு. ரிஷபராசி பொறுத்தளவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், கொஞ்சம் நெஞ்சம்னு சொல்ல முடியாது. பண விஷயங்கள், தேவையில்லாத மான அவமானங்கள், நிறைய விஷயங்களை கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இனிமேல் வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறைந்து நல்ல அமோகமாக வரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேவையற்ற வீண் விவாதங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இருந்து வந்தபோது தற்போது குடும்ப ஒற்றுமை அதெல்லாம் அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமை, வீண் வாக்குவாதங்கள்லாம் அதிகரிச்சிருந்தது, அதெல்லாம் குறைந்து குடும்ப ஒற்றுமை அபிவிருத்தியாக இருக்கும், குடும்ப ஒற்றுமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் ஓரளவுக்கு. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்தாச்சு, இனிமேலாவது நமக்கு நல்ல ஒரு நேரம் வருமா அப்படின்னு எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கலந்த கால கலந்த கடந்த கால கஷ்டத்திற்கு ஒரு விடுவு காலம் பிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எதிலும் பொறுமை நிதானம் தேவை. மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் உண்டு. டைரக்டாக இல்லாட்டாலும் இன்டைரக்டாக கொஞ்சம் பிரச்சனைகள் செய்வாங்க. கொஞ்சம் நிதானித்து பொறுமையாக உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய இதில் மாணவ மாணவிகள் படிப்பில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய ஒரு இது பத்தாது, இன்னும் அதிகமாக இன்னும் நிறைய படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆசிரியர்களிடம் நற்பெயர் வாங்க வேண்டும், நல்ல பேர் வாங்கணும். உங்களோட உங்களுக்கு அதாவது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த குருவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறையா இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் மாற்றம், வேலை மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொத்து சம்பந்தமான கோர்ட்டு கேஸ் பிரஞ்ச சம்பந்தமான சில பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிலுவையில் இருக்கும். சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் நிலுவையில் தான் இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு அதெல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் விவாகரத்து சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேர் நான் விவாகரத்தை எதிர்பார்த்திருந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் இந்த சித்திரை மாதத்தில் அவங்களுக்கு சில விஷயங்கள் கூடி வரும். இரண்டாவது திருமணத்துக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடந்து ஸோ திருமணத்துக்கு பேசலாம், திருமணம் நடத்தலாம் அப்படிங்கிற அளவுக்கு வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எதிலும் பொறுமை நிதானம் தேவை, எதிலும் அவசரம் காட்டக்கூடாது. எந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தில் நீங்கள் அவசரம் காட்டினீங்கன்னா கூட அது ஒரு சாதக வேற ஒரு சாதகமாக பயன்படுத்திப்பாங்க. பங்கு வர்த்தனை, ஷேர் மார்க்கெட்டு இதிலெல்லாம் உங்களுக்கு அனுபவம் இருந்தால், திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு அனுபவம் இருந்தால்தான் அதில் நீங்கள் பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போடுறது, கடன் கொடுக்கறது, ஒரு பெரிய அளவில் ஒருத்தர் யாராவது பத்து லட்ச ரூபா கேட்குறாங்கன்னு சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த அந்த பணத்தை மறந்துட வேண்டியதுதான். அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கூட கவனத்தோட செயல்படுறது நல்லது. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செஞ்சுடுவோம், நம்ம பின்னாடி நம்ம வருத்தப்படுவோம். எத்தனை பேர் நம்ம ஏமாத்துறாங்க, எத்தனை பேர் நம்ம கண் கூட நிறைய சமூக வலைதளங்களில் பார்க்குறோம். இவங்க ஏமாந்துட்டாங்க, அவங்க ஏமாந்துட்டாங்க, இந்த பணம் போச்சு, அந்த பணம் போச்சு, இதுக்கு மேலே நான் பணம் வாங்கி தரேன், எத்தனையோ விஷயங்களை நம்ம பார்க்குறோம். நம்ம தெரியாமல் நம்ம போய் ஒரு இடத்துல மாட்டிப்போம். அதனால ரிஷபராசிக்காரர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது பிரதோஷ வேலையில் எப்பயாவது உங்களுக்கு நல்லா இந்த பிரதோஷத்தை பயன்படுத்திக்கோங்க. ரிஷபராசி பொறுத்தளவுக்கு எப்போதுமே பிரதோஷ வேலையை பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் நல்லது. நாலரை மணிக்கு மேலே ஒரு ஏழு மணிக்குள்ள இந்த பிரதோஷ நேரம்னு சொல்லக்கூடிய நேரத்தில் சிவபெருமானுக்கு ஒரு நெய் தீபமும், நந்தியம் பெருமானுக்கு ஒரு நெய் தீபமும், நவகிரகத்துக்கு ஒரு நெய் தீபமும் ஏற்றிட்டு வாங்க. மூணு நெய் தீபம் ஏற்றுங்க, அமோகமாக வருவீங்க. அந்த அந்த நேரத்தில் விளக்கேற்றுங்க, அந்த பிரதோஷ வேலையில் விளக்கேற்றுங்க. இந்த ச கோவில்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி அம்பாள் சுற்றி வரதெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் நின்று சுவாமிக்கெல்லாம் தீபாராதனை பண்ணி நல்லா சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஈகோ காட்டக்கூடாது. ஈகோ காட்டினீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள். ஈகோ காட்டாமல் உங்களுடைய வேலை விஷயத்தில் கவனமாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. தேவையில்லாத அவப்பெயர்கள் நிறையா வரும். வழக்கறிஞர்களுக்கு சில பிரச்சனைகள் நிறையா வரும் வழக்கறிஞர்களுக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு மாற்றங்கள் ஏற்படும். மாற்றங்கள்னு விரும்பத்தகாத இடத்துக்கு மாற்றம் ஏற்படும். இதெல்லாம் கண்டிப்பாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால சுக்கிர பகவான் வழிபட்ட ஸ்தலம் சிவஸ்தலத்தில் சிவஸ்தலத்திலேயே சுக்கிர பகவான் வழிபட்ட ஸ்தலம்னு இருக்குது. அந்த ஆலயம் சென்று நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு அமோகமாக இருப்பீங்க. இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்டேஜ் நல்லா இருக்கு. சுபம். வாழ்க.